வணக்கம். இப்பதிவில் பற்பத்தின் தழைப்பின் கீழ் அடுத்ததாக முத்துசிப்பி பற்பம் பற்றி காண்போம். முத்துசிப்பி பற்பம் தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா, சுத்தித்த முத்துச்சிப்பி தேவையான அளவு, ஆடாதொடை தேவையான அளவு, வெண்ணொச்சி தேவையான அளவு, நிலப்பனை தேவையான அளவு. செய்முறை: முத்துச்சிப்பிகளை நம்ம எண் 2லிருந்து 4 வரைக்கும் சொல்லியிருக்கக்கூடிய சாறுகள் ஒவ்வொன்றிலுமே தனித்தனியே அரைச்சி 50 வரட்டி போட்டு நம்ம புடமிட்டு எடுத்தோம் அப்படின்னா முத்துச்சிப்பி பற்பமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா 200லேருந்து 400 மில்லிகிராம் வீதம் இரு வேளைக்கு நம்ம கொடுக்கலாம். இப்போ அனுபானம் தீரும் நோய்கள். அனுபானம் நீராக இருந்ததுன்னா மாலை கண்ணோய், பசும்பால்னா விடா காய்ச்சல், நில துளசி இலைச்சாறு முற்றுடல் அதாவது சர்வாங்க வலி, நிர்விட குடிநீர் பார்த்தோன்னா தூக்கத்தில் உண்டாகும் மருள், நிலவிலா இலைச்சாறு அழல், நொச்சி இலைச்சாறு வாய்வு, தேவதாரு குடிநீர் சூரணம் வலி நோய்கள், வில்வ இலைச்சாறு பெருங்கழிச்சல், வெள்ளாட்டு தயிர் ஊர்த்வகத வாதம், கரும்புச்சாறு பிடிப்பு வாதம், நாட்டு சர்க்கரை வாந்தி, பசுநெய் வெட்டை, பசு வெண்ணெய் எருவாய்முளை. தக்க அனுபானத்தில் கொடுத்தோம் அப்படின்னா இந்த நோய்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வெங்கார பற்பம். வெங்கார பற்பம்க்கு தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா சுத்தித்த வெங்காரம் தேவையான அளவு, கோழி முட்டை வெண்கரு தேவையான அளவு, இவை இரண்டும் தேவையான சரக்குகள். செய்முறை பார்த்தோம் அப்படின்னா வெங்காரத்தை கோழி முட்டை வெண்கருவால் அரைச்சி சுத்த வெண்மை நிறம் வரும் வரைக்கும் நம்ம 10 வரட்டியில் புடமிட்டு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு அப்படின்னு பார்த்தோன்னா 100லேருந்து 300 மில்லிகிராம் வீதம் இருவேளை. அனுபானம் இளநீர், பசுநெய், பசுவெண்ணெய் இவைகள்லாம் அனுபானம். தீரும் நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா வெப்பப்பிணிகள், தசை அடைப்பு, நீர்க்கட்டு, நீர் எரிவு இவைகளெல்லாம் தீரும் நோய்கள். அடுத்ததாக வெள்வங்க பற்பம் பற்றி காண்போம். தேவையான சரக்குகள்: வெள்ளியம் அல்லது வெள்வங்கம் சுத்தித்தது, மஞ்சள் கற்றாழை. செய்முறை: இழுப்பை எண்ணெயால் நம்ம தூய்மை செய்த இந்த வெள்ளியத்தை என்ன பண்ணுறோம் அப்படின்னா மஞ்சள் பரப்பிய ஒரு சாக்கில் பொதிஞ்சு எரித்து எடுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா அதை கத்தாழை சாற்றால் அரைச்சி புடமிடுறோம். அப்படி புடமிடும்போது முதல் புடம் 20 வரட்டிலும், அடுத்தடுத்த புடங்கள் 25, 30, 35, 40, 45, 50, 55, 60, 65, 70 இந்த மாதிரி வரட்டிகளில் நம்ம புடமிட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா 65லேருந்து 130 மில்லிகிராம் வீதம் இருவேளை. அனுபானம் பசு வெண்ணெய், பசு நெய், தேன் இவைகள்லாம் அனுபானமாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தீரும் நோய்கள்னு பார்த்தோம் அப்படின்னா வெட்டை, எருவாய் முளை நோய், பௌத்திரம், நீர்மேகம் இவைகளெல்லாம் தீரும் நோய்களாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வெள்ளி பற்பம் பற்றி பார்க்கலாம். வெள்ளி பற்பம் தேவையான சரக்குகள்: சுத்தித்த வெள்ளி 1 பங்கு, மகிழம்பூச்சாறு 2 பங்கு, முக்காவேலை 2 பங்கு. செய்முறை: வெள்ளியை வந்து குகையிலிட்டு ஊதி உருகும் பொழுது நம்ம வெள்ளியோட எடைக்கு 2 பங்கு ஏற்ற மாதிரி மகிழம்பூ சாற்றை எடுத்து சிறிது சிறிதாக விடுறோம். அப்படி விடும்போது உருக உருக வெள்ளி வந்து மடிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மடிந்த வெள்ளி பொடியை வந்து நம்ம கல்வத்தில் போட்டு மேற்படி சாறு விட்டு நல்லா அரைச்சி வில்லை தட்டி உலர்த்தி முக்கா வேலை வேறு வந்து மகிழம்பூ சாற்றால் அரைச்சி நம்ம கற்கமாக்கிக்கிறோம். அந்த மாதிரி கற்கமாக்கிட்டு இங்கே வில்லை தட்டி வச்சுருக்கோம்ல, அந்த வில்லைக்கு கவசம் செஞ்சு உலர்த்தி மூசையிலிட்டு ஓடு கொண்டு மூடி சீலை மண் செஞ்சு 100 வரட்டியில் புடம்போட்டு எடுத்தோம் அப்படின்னா வெள்ளி வந்து பற்பமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா 100லேருந்து 200 மில்லிகிராம் வீதம் இருவேளை. அடுத்ததாக அனுபானம் மற்றும் தீரும் நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா பசு வெண்ணெயில் கொடுத்தோன்னா இருமல், குருதி இருமல்லாம் நீங்கும் அப்படின்னும், திப்பிலி சூரணம்ல வந்து என்புருக்கி நோய், மந்தார காசம், மேகம் இவைகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தியம் பார்த்தோம் அப்படின்னா புளி, புகையிலை இதெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you.